ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க, பார்த்துடலாமா? ஓகே, கணவரோடது பார்த்தீங்கன்னா கும்பராசியாக இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையே சனி செவ்வாயோட பார்வையை வாங்கி பாதிக்கப்பட்டு அமைப்புகளாக இருக்குது. அவரோட இதில் லக்னத்தில் குரு, ஏழாம் இடத்துல புதன் சூரியன் இருக்கிறது. ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறது ரெண்டு விஷயமாக மேரேஜ் அப்படின்றது வந்து பிரிஞ்சு பிரச்சனையாகி ரெண்டாவது மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்பாக அவருக்கு ஜாதக அமைப்பு இருந்திருக்கு. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு லவ் அஃபெ அஃபெக்ஷன் வந்து மறுபடியும் மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்பு அவருக்கு இருந்திருக்கும். அந்த மாதிரியான அமைப்புள்ள ஜாதகம் தான் அவரோடது, ஆண் ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அப்படின்ற விஷயம். என்ன டைம் பீரியட் போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ராகு தசை அமைப்புகளுமா அடுத்த வருஷம் பதினோராம் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிரும். அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே பதினோராம் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிடும். அப்புறம் சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்திகள் இவருக்கு அவ்வளோ பெரிய யோகா அமைப்புகள் இல்லை.